அதிமுக கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. இது யாருக்கு பலம் அப்படின்னு தவெக கட்சியில் இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப நல்லா தெரியும்.
நான் தெரியும்
முன்னாள் முதல்வர் அம்மா அவர்கள் சொன்ன மாதிரி aiadmk அப்படின்ற ஒரு கட்சிய அவருக்கு பின்னாலும் 100 ஆண்டுகள் ஆன போதிலும் அசைக்க முடியாது. செங்கோட்டையன் அவர்கள் அஇஅதிமுகவுல இருந்து வெளியே போனதுக்கு அப்புறமா கூட இன்னமும் தான் ஒரு aiadmk கட்சிக்குள்ள இருக்கிற மாதிரியே தன்னை ஒரு ஆளா அடையாளப்படுத்தி திமுகவினுடைய சூழ்ச்சி வலையில மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பூச்சி செங்கோட்டையன் அவர்களா மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு அரசியல் நிபுணர்கள் அவர்கள் தாவேக்கால இணைஞ்சதுக்கு அப்புறமாவே நடத்திருக்கூடிய பிரஸ் மீட்டை எல்லோருமே உற்று பார்த்திருப்பீங்க.
இருக்கிறாரு. செங்கோட்டையன்
அதுலேயே பல்வேறு விதமான குழப்பங்கள், புஸ்ஸி ஆனந்துக்கு உரிய மரியாதை கொடுக்கல அப்படின்ற ஒரு தரப்பு, ஆதவ் அர்ஜுனாவுக்கு உரிய மரியாதை கொடுக்கல அப்படின்னு ஒரு தரப்பு, செங்கோட்டையன் அவர்கள் 80 வயசு மிக்கத்தக்க ஒரு மூத்த அரசியல்வாதி, அவருக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு ஒரு தரப்பு, இதுல மாறி மாறி நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்ற ஒரு பிரச்சனையானது தாவே. அப்படி இருந்தாலும் இன்னைக்கு தேதிக்கு தாவேக்கால கூடிய மிக வயது அதிகமான தலைவரா செங்கோட்டையன் அவர்கள் இருக்கு.
எதிராளர் செங்கோட்டையன்
அவர்களுடைய வயது கிட்டத்தட்ட 80 கிட்ட இருக்கு. விஜய் அவரினுடைய வயது கிட்டத்தட்ட 50. இந்த ரெண்டு வயது முரணே இவர்களுக்கான இடைவேளியை கூட இருந்தவர் மட்டுமே செங்கோட்டையன். தனி ஒரு நபரா அவர் அங்கு அந்த கோபியில அடையாளப்படுத்தப்படவில்லை அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையும். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் எப்போதுமே சட்டப்பைக்குள்ள ஜெயலலிதா அம்மையார் அம்மா அவர்களினுடைய புகைப்படத்தை வச்சுக்கிட்டே சுத்துறாரு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணமானது என்ன? எல்லோருக்கும் வணக்கம். செங்கோட்டையன் aiadmk கட்சியிலிருந்து வெளியே போயிட்டாரு. இல்ல, அவர் வெளியே அடிக்கப்பட்டார். வெளியே அடிக்கப்பட்டதற்கான காரணமானது, அதாவது அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். நீக்கப்பட்டதற்கான காரணம், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரிஞ்சவங்களை எல்லாம் ஒன்னா சேர்க்கணும் அப்படின்ட்டு பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள் கிட்ட அவர் சொல்லிருக்கூடிய அந்த ஒரு விஷயம், aiadmk கட்சியினுடைய துரோகிகளா பார்க்கப்படக்கூடிய டிடிவி தினகரன் அவர்களையும் சசிகலா அவர்களையும் கட்சியில இணைக்கணும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கைய முன் வச்சாரு. இதுல ஓபிஎஸ் ஆகணும் ஒரு ஆளு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிறாரு, அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து. அடுத்த கட்டமா என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தேவர் ஜெயந்தி நிகழ்வானது நடக்குது. அந்த தேவர் ஜெயந்தி நிகழ்வின் போதே வந்து பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்களும் அதே போல ஓபிஎஸ் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் 3 பேரும் ஒன்னா சேர்ந்து பிரஸ் மீட் பண்ணாங்க. அந்த சூழல்லேவே அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, அவருக்கான உரிய அங்கீகாரத்தினை டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் கொடுக்கல அப்படின்ட்டு எதிர்ப்பு குரலை எழுப்பியிருந்தாங்க. இந்த சூழல்ல செங்கோட்டையன் அவர்களுக்கு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை ஏதாவது ஒண்ணு செய்யணும், அவர்களை கோபப்படுத்தணும் அப்படின்ற காரணத்திற்காக என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு அழைப்பானது வந்ததா சொல்றாங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனா, அதாவது தற்பொழுது தவெகவில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா மூலம் ஒரு அழைப்பானது வருது. ஆதவ் அர்ஜுனா பொறுத்த வரைக்குமே அவர் வந்து ஒரு அரசியல் வியாபாரியாக பார்க்கப்படக்கூடியவர். தாங்கிட்ட இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துறதுக்கு அரசியல் களத்தை உபயோகிக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு விமர்சிக்கப்படக்கூடிய ஆதவ் அர்ஜுனா வந்து செங்கோட்டையனுக்கு அழைப்பு விடுறாரு. அதே சூழல்ல தான் திமுகவிலிருந்தும் அவருக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு தங்களுடைய கட்சியில இணையும்படி ஒரு அழைப்பானது முன்னாள் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் மூலமா வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த முத்துசாமி என்ன ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர் அந்த ஒரு கொங்கு பெல்ட்டை சேர்ந்தவங்க அப்படின்றதுக்காக முத்துசாமி அவர்கள் மூலமா அழைப்பு வந்ததை செங்கோட்டையன் மறுக்கிறாரு. அதுக்கு அடுத்த கட்டமா சேகர் பாபு அவர்கள் மூலமா பேச்சுவார்த்தை நடக்குது, இதுவும் மறுக்கப்படுது. ஒரு வகையில அதாவது தவெகவில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா வெற்றி பெறுகிறார். செங்கோட்டையன் அவர்களினுடைய பக்கத்துல இழுக்கிறாரு. இழுத்துறதற்கு அப்புறமாவே என்ன அப்படின்னா பிரஸ் மீட் நடக்குது. நடந்திருக்கக்கூடிய ஒரு பிரஸ் மீட்லயே தன்னுடைய கட்சி, அதாவது தவெகவினுடைய கட்சியினுடைய கொடிய தவெகவினுடைய தலைவர் விஜய் அவருக்கு போடுறாரு. இருந்தாலும் செங்கோட்டையன் அவர்கள் மறுபடியும் அதே தவெகவினுடைய கட்சி கொடியவே ஒரு பொன்னாடியா போடலாம்ல அப்படின்னு எதுவும் போடல. ஒரு மரியாதைக்கு நிமித்தமான ஒரு பொன்னாடியா போடுறாரு. போட்டு முடிச்சுட்டு வெளியே பிரஸ் மீட் அந்த சந்திப்பின் பொழுது ஆதவ் அர்ஜுனா தங்களுடைய கட்சி கொடியை போட்டுட்டே நீங்க பிரஸ்ஸ பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இல்ல இல்ல வேண்டாம் அப்படின்னு அதை கழட்டி வச்சுட்டு, அது மட்டும் இல்லாம அவரினுடைய சட்டையினுடைய பையிலையும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களினுடைய படத்தையும் வந்து வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கார். ஏன் இப்ப ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியானது எழுது. அதாவது அஇஅதிமுகவிற்கு சேர வேண்டிய வாக்குகளை பிரிக்கும் ஒரு செயலா இந்த ஒரு விவகாரம், இந்த ஒரு விஷயமானது இருக்குமா அப்படின்ட்டு ஒரு கேள்வியும் செங்கோட்டையன் அவர்கள் மேல எழுது. எதற்காக தவெக கட்சியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய கொள்கை தலைவரா அஞ்சலை அம்மாள் அவர்கள் இருக்காங்க, அவங்களுடைய படத்தை வைக்கலாம், இல்ல பெரியார் அவர்களுடைய படத்தை வைக்கலாம், வேலுநாச்சியார் அவர்களுடைய படத்தை வைக்கலாம், இல்ல ரெண்டு படத்தையும் சேர்த்து வைக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு அம்மையார் புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை மட்டும் வைக்கிறதற்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இதுக்கப்புறமா என்ன பண்றாரு அப்படின்னா நேரடியா கோபிக்கு, அதாவது கோயம்புத்தூருக்கு போறதுக்காக பிளைட்ல ஏறுறாரு. அங்கு அவருக்கு ஏகப்பட்ட தவெகவினர் சேர்ந்து ரசிகர்கள் ஒன்னா கூடி, திரை ரசிகர்கள் எல்லாம் ஒன்னா கூடி அவர்களுக்கு மறுபடியும் பொன்னாடை போத்துறாங்க. அந்த பொன்னாடை என்ன அப்படின்னா தவெகவினுடைய கட்சி கொடியா போத்துறாங்க. எதையுமே அவர் கழுத்துல போட்டுக்கல, மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்து ஓரமா வச்சிடறாரு. அவர் இன்னமும் தன்னை ஒரு aiadmk கட்சியை சார்ந்த நபராவே காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். எதற்காகனா இங்க ஒரு வயசு வித்தியாசமானது மிக பெரிய அளவுல இருக்கு. செங்கோட்டையன் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு, 9 முறை வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு.
தவெக தலைவர் விஜய்க்கு ஒரு 50 வயசு இருக்கும். ஒரு அப்பா பையன் அந்த ஒரு வயசு, அந்த ஒரு விஷயமானது ரெண்டு பேருக்கும் இருக்கு. ஒரு தலைவரா எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் எழுந்திருக்குது. இதன் பின்னணியில் வந்து பாத்தீங்கன்னா திமுக இயங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. அஇஅதிமுகவினுடைய வாக்குகளை பிரிக்கும் விதத்துல இப்படி ஒரு செயல்முறையை செய்யணும் அப்படின்ட்டு ஒரு செயல்பாடா பார்க்கப்படுது. இதுல என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் இணையும் பொழுது டிசம்பருக்கு அப்புறமாவே அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் பல பேரு தாவேக்கால இணைவாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. இணையறவங்க இப்பவுமே இணையல, எலெக்ஷனுக்கு இன்னும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5-6 மாசம் அதுக்குள்ளதான் இருக்கு. இந்த சூழல்லையே இணையாதவங்க இதுக்கப்புறம் எப்படி வந்து இணைவாங்க? சோ இது முழுக்க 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 வந்து பாத்தீங்கன்னா அஇஅதிமுகவிற்கு பலமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா கட்சியில் அதாவது செங்கோட்டையன் அவர்கள் வெளியே போறதுக்கு இன்னொரு காரணமா சொல்லப்படக்கூடியது, அவர் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய வட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அவர்கள் கூட சுமூகமா செல்லாததும் ஒரு காரணமா பார்க்கப்படுகிறது. குறிப்பா ஒரு வயசை மட்டுமே அடிப்படையா வச்சுட்டு அதிமுகவுல அடுத்த கட்ட இடத்துக்கு நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு தொண்டர்களுடைய ஒத்துழைப்பு எதுவுமே இல்லாம போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பட்சத்துல அதிமுக அப்படின்னு ஒரு கட்சியானது முழுக்க முழுக்க தொண்டர்களால் இயங்கப்படக்கூடியது. தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்களோ அது மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு கட்சி, பலம் வாய்ந்த கட்சி அப்படின்னு வரக்கூடிய பட்சத்துல செங்கோட்டையன் அவர்களுடைய எண்ணங்கள் எதுவுமே அங்க செயலா மாறாத ஒரு விஷயத்தினால கட்சியிலிருந்து நீக்கப்படக்கூடிய ஒரு நபரா செங்கோட்டையன் அவர்கள் மாறுறாரு. இந்த சூழல்ல செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த ஒரு தவெக இணைவானது அஇஅதிமுகவிற்கு ஒரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா பின்னடைவை கண்டிப்பா ஏற்படுத்தாது. தவெக கட்சியினை பொறுத்த மட்டிலும் தாவேகாவினுடைய தலைவர் விஜய் அவரே வந்து என்ன சொன்னாலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு இளைஞர் சிறு கூட்டத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியா பார்க்கப்படக்கூடிய சூழல்ல எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல்ல நிச்சயமா பெரிய தாக்கத்தை தவெக ஏற்படுத்தாது. தாவேகாவில் இணைந்திருக்கக்கூடிய அந்த செங்கோட்டையன் அவர்கள் ஏற்படுத்த முடியாது. குறிப்பா அங்கேயே உட்கட்சி பூசல்கள் நிறைய இருக்கு. ஆதவ் அர்ஜுனா டீம் ஒண்ணு இருக்கு, புசியான டீம் ஒண்ணு இருக்கு. இல்ல பிரஸ் மீட் கொடுக்குறப்பவும் போட்டோ எடுக்கிறப்பவும் புசியானது கூடாம விட்டுட்டீங்களே அப்படின்ட்டு கதறக்கூடிய மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளர்கள் இருக்காங்க. நிர்மல் குமார் அவருக்கு ஒரு டீம் இருக்கு. அப்புறம் ராஜ்மோகன் அந்த அவருக்கு ஒரு தனி கூட்டம் இருக்கு. இப்படி பல பல கூட்டங்கள், அதாவது கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய கொஞ்ச காலத்திலேயே இவ்வளவு பெரிய பிளவுகளா சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியா தவெக இருக்கு. இதுல இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பெயர்களை தவிர வேறு யாரும் இல்லாத ஒரு நபர்களா இந்த ஒரு கட்சியில இருக்கிறாங்க. இதுல பிரச்சனைகளை அணுக தெரியாத ஒரு கட்சியா தவெக இருக்குது. கரூர் பெருந்துயர சம்பவமானது நடைபெற்ற பொழுது பல்வேறு விதமான முரண்களை தவெக கட்சி சந்திச்சிருக்குது. மக்கள் மீது ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அவர்களுடைய செயல்பாடு இருக்கிறதா அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தல் ஆனது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வீடியோ பார்த்துருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.